ஸ்டேஜ்லேருந்து நடந்து வரும்போது திடீர்னு என்ன தோணுச்சுன்னு தெரில, நான் நடந்துட்டு வந்து கூட சொன்னார், இது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கூர்மேட்டுன்னு ஒரு இடத்துல வந்து சாரிஜி மகாராஜ் ஒரு ப்ரிசெப்டர் கான்ஃபரன்ஸ் நடத்தினார். அப்போ எல்லாருக்கும் நிறைய அபியாசிகளை பற்றியும் நிறைய ரேண்டம் ஃபேஸஸ்லாம் கொடுத்து ஸ்டடி பண்ண சொன்னார். எனக்கு அப்போது ஒரு சிஸ்டரை காமிச்சார். அந்த சிஸ்டரை காமிச்சு நீ இவளை பற்றி ஸ்டடி பண்ணிட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ வந்து அவரே சொன்னார், எனக்கு எண்பத்தேழில் நான் மூணாவது பாயிண்டில் இருந்தேன். எனக்கு ஆச்சரியம், என்ன ஸ்டடி பண்ண சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஸ்டடி பண்ணிட்டு பார்த்துட்டு போய் மாஸ்டர்கிட்ட போய் சொன்னேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, உண்மையான்னு தெரில. மாஸ்டர்கிட்ட சொன்னேன், மாஸ்டர் கன்ஃபார்ம் பண்ணார். அந்த சிஸ்டர் எண்பத்தி ஏழு அவர் ஸ்டடி பண்ண பன்னெண்டாவது பாயிண்டில் இருந்தாங்களாம். இதில் அவர் சொன்னது பன்னெண்டாவது பாயிண்டில் இருந்தது முக்கியமான விஷயம் இல்லை. அவர் முக்கியமான விஷயம் என்ன சொன்னார்னா, இந்த சிஸ்டர் ஒரு ப்ரிசெப்டர் கிடையாது, ஃபங்க்ஷனரி கிடையாது, வாலண்டியர் கிடையாது. அவங்கள வந்து நீ மணப்பாக்கத்தில் பார்த்தோன்னா யாருனே தெரியாது, வருவாங்க, தூரக நிற்பாங்க, போயிடுவாங்க. மாஸ்டர் பார்க்கணுன்னு அடிச்சு கிடிச்சுன்னு பக்கத்தில் வர டைப் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு இன்டென்சிட்டி, அந்த மாதிரி ஒரு லாங்கிங், கிரேவிங் அவங்க மனசில் வளர்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி கிரேவிங் எல்லாராலையும் முடியுமா அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்குன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தார். அதை பற்றி நான் அப்புறம் நிறைய யோசிக்க ஆரம்பித்தேன். இந்த அளவுக்கு நம்மளால் முடியுமா, இந்த மாதிரி ஒரு இன்டென்சிட்டி கிரியேட் பண்ண முடியுமா நம்மளால்? முடியும்னா அதுக்கு சாரிஜி மகாராஜ், பாபுஜி மகாராஜ் பேசின போது ஒரு தடவை ராவணனை பற்றி ரொம்ப ப்ரைஸ் பண்ணி பாபுஜி மகாராஜ் சொல்லியிருந்தார், அவர் லிபரேட் ஆகிட்டார். சாரிஜி மகாராஜ் ஒரே ஆச்சரியம், எப்படிங்க அவரால் லிபரேட் ஆக முடியும், அவர் அந்த அளவுக்கு ராமரை வெறுத்தார் இல்லையான்னு. அந்த அளவுக்கு அவர் வெறுத்ததுனால அவருக்கு ராமரை பற்றி எப்பவும் கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸில் இருந்தார், அதனால் அவர் லிபரேட் ஆனார். அப்படின்னா நானும் உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டோமான்னு சிரிச்சுனே கேட்டாராம். இல்லைப்பா, வெறுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. லவ் ஹேட் ரெண்டுமே அந்த இன்டென்சிட்டியில் ஒருத்தரை பற்றி நம்ம வெறுக்கவோ அன்பு செலுத்த ஆரம்பிச்சிட்டோன்னா அந்த பொருளாகவே லிட்டரலாக நம்ம மாறிடுறோம். அந்த மாதிரி ஒரு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தகுதி நம்ம எல்லாருக்கும் இல்லை, இது கொஞ்சம் ஈஸி அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே சொன்னதாக ஒரு தடவை சொன்னார்.